தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே.கே.பிள்ளை எழுதிய நூலிலிருந்து சங்ககாலம் மற்றும் பண்டைத் தமிழரின் வாழ்க்கை என்ற தலைப்பில் அமைந்த சில செய்திகளை பார்க்கலாம். ஜோதிட நூலின்படி அமைந்துள்ள கால கூறுபாடுகள்: திங்கள், பக்கம், நாள். கோள்களினுடைய இயக்கங்களை கணித்து பின்னால் நடப்பவற்றை முன்னரே கூறும் ஆற்றல் வாய்ந்தவர்களுக்கு கணி அல்லது கணியன் என்று பெயர். பங்களர் என்ற சொல் முதல் முதலில் கையாளப்பட்ட நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அரசரும் அவருடைய பணியாளரும் மட்டுமே அணியக்கூடிய சட்டை, அதற்கு கஞ்சுகம் என்று பெயர். அரண்மனையைச் சுற்றி ஒரு வெட்ட வெளி இருக்கும், ஒரு வெற்று வெளி, அதற்கு செண்டு வெளி என்று பெயர். பழம் தமிழகத்தில் நடைபெற்று வந்த வாணிகங்களுள் சிறப்பானவை உடை வாணிகம், ஓலை வாணிகம், கூல வாணிகம், பொன் வாணிகம். பண்டமாற்று முறையில் குறி எதிர்ப்பை என்ற ஒரு முறையும் வழங்கி வந்தது. திணை என்னும் சொல்லுக்கு குடி என்ற பெயரும் உண்டு. குடிகள் வாழும் நிலமும் திணை எனப்பட்டது. பரத்தையரை தொல்காப்பியனார் காமக்கிழத்தியர் என்று குறிப்பிடுகின்றார். திருவள்ளுவர் பரத்தையர் என்ற சொல்லை கையாளவில்லை, பொருட்பெண்டீர் வரைவின் மகளிர் என்று கூறுகின்றார். பெண்கள் இடையில் அணிந்த பட்டிகையான மேகலை, காஞ்சி, கலாபம், பருமம், விரிசிகை என 5 வகையாகும். பெண் மக்கள் தம் காதுகளை தொங்க தொங்க வளர்க்கும் போது அணிந்து கொள்ளும் காதணி, அதனுடைய பெயர் குதம்பை. வளர்ந்த காதில் அவர்கள் அணியும் காதணிக்கு கடிப்பினை என்று பெயர். கொடுமணம் என்ற ஊர்ல செய்யப்பட்ட பொன் அணிகள் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டன. பெண்கள் கண்களுக்கு மை தீட்டுவார்கள். அந்த குச்சிக்கு கோல் என்று பெயர். ஆண் மக்கள் தலையில் சூடும் பூமாலைக்கு கண்ணி என்று பெயர். பிஞ்சு வகைகளில் குறும்பை, வடு, மூசு, கச்சல் என்று செடிகளுக்கேற்ப பெயர்கள் மாறுபடுகின்றன.
ஊர்களில் கூடின கூட்டத்திற்கு மன்றம், பொதியில், அம்பலம், அவை என்னும் பெயர்கள் இருந்தன.